ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கு வந்து நாங்கள் அதாவது பேசிக் மெஹந்தி டிசைனிங் தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு மெஹந்தி கிளாஸாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாங்கள் மெஹந்தி டிசைன் தான் செய்ய போறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு டிசைனாக நாங்கள் பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, நாங்கள் வந்து அதாவது இது வந்து உள்ளங்கை மற்றது புறங்கையில நாங்கள் போடக்கூடிய இந்த டிசைன் வந்து மிகவும் ஒரு அழகான டிசைன். நீங்களும் எப்படி நீங்கள் போட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நாங்கள் பேசிக்ல இருந்து போறபடியா நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் பார்த்து கொண்டு போறது மிகவும் சுலபமாக இருக்கும். பாருங்கள், பார்க்கலாம். இப்ப நான் வந்து இதுல நடு சென்டர் எடுக்க போறேன். அதாவது நீங்கள் உள்ளங்கையண்டா உள்ளங்கை இந்த நடு சென்டர் எடுத்துட்டு அதுல இருந்து நான் ஒரு அதாவது சர்க்கிள் போட போறேன். சர்க்கிள் போட்டுட்டு அதை நல்ல ஒரு திக் லேயர் ஆக்கி போட்டு அதுக்குள்ள நான் அதாவது ஃபில் பண்ண போறேன். கொஞ்சம் பெரிய சர்க்கிளாகவே நான் எடுக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு அதாவது ஒரு மெல்லிய சர்க்கிள் போட போறேன். அதாவது திக் லேயர் இல்லாமல் ஒரு மெல்லிய லேயராக போட போறேன். அடுத்ததாக இன்னொரு லேயர் போடுறேன். இது கொஞ்சம் திக் லேயர் ஆக்க போறேன். திக் லேயர் ஆக்குறேன்டா நீங்கள் திரும்பவும் ஒரு அதாவது இன்னொரு சர்க்கிள் நாங்கள் கீறிட்டோம்னா நல்ல ஒரு திக் லேயர் ஆகும். அதே விட இன்னொரு திக் லேயர் ஆக வேணும்னா மூன்றாவது சர்க்கிள் போட்டீங்கன்னா நல்ல ஒரு திக் லேயர் ஆகும். இதே நேரம் வந்து நீங்க மெஹந்தி கொள்ள போறேன்னா லைட்டா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ண அழகான நல்ல ஒரு திக் லேயர் ஆகிடும். அதுக்கு பிறகு நான் எம் எம் அதாவது தம்லைன் சொல்றார்கள், கம்ஸ் என்று சொல்வார். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள். இப்ப நாங்கள் இந்த டிசைன் போடுறோம், அதாவது கம்ஸ் போடுறோம். குட்டி குட்டி குட்டியா இது போட்டு கொண்டு வரணும். தம்லைன் சொல்லுவினோம், கம்ஸ் சொல்லுவினோம், ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவினோம். ஈவனாக நாங்கள் போட்டு கொண்டு வரணும். இப்ப போட்டுட்டோம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் பெரிய கம்ஸாக நாங்கள் போட வேணும். ஆகலம் பெருசு இல்லாம ஒரு அளவான மீடியம் சைஸ்ல நாங்கள் போட்டு கொண்டு வரணும். ஈவனாக நீங்கள் ஒரே மாதிரி போட்டு கொண்டு வாங்கோ. இதில் உங்களுக்கு போட கஷ்டமாக இருந்தால் இதையும் அதாவது நாலு பிரிவாக பிரியுங்கோ. பிரிச்சுட்டு ஈவனாக நீங்கள் போட்டு கொண்டு வாங்கோ. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு சர்க்கிள் எடுக்கணும். சர்க்கிள் எடுத்துட்டு இதை நாங்கள் ஃபில் பண்ண வேணும்.
இந்த ஒவ்வொரு அந்த பூவின் இடைவெளியையும் நாங்கள் வடிவாக நாங்கள் எடுக்க வேணும். அப்பதான் நல்ல ஒரு நீட்டாக எங்களுக்கு வரும். நீங்கள் எல்லாத்தையும் முதல் இப்படியும் செய்யலாம். அதாவது இந்த பூவின் இடைவெளியில நீங்கள் நல்ல ஒரு நீட்டாக்கி போட்டு நாங்கள் அடுத்ததாக நாங்கள் ஃபில் பண்ணலாம். இப்படி முதல் நாங்கள் கொஞ்சம் அதாவது நீட்டாக எடுத்து போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்ததாக அந்த ஃபில் பண்ணி எடுத்து கொண்டு வந்தால் நல்ல ஒரு நீட்டாக வரும் உங்களுக்கு. இப்படி நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கிளியர் ஆக்குறேன். கிளியர் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து குட்டி குட்டி கம்சாக போட போறோம். அதாவது இந்த இந்த வளைவுகள் வந்து நல்ல ஒரு நீட்டாக வரணும். அதுக்கு அதுக்காண்டி தான் இந்த அதாவது நாளாக நான் பிரித்து போட்டு அதுக்கு பிறகு இந்த குட்டி குட்டி கம்சாக நான் போட்டு கொண்டு வர போறேன். அடுத்ததாக நான் வந்து ஸ்டில் எடுக்க போறேன். இந்த ஸ்டில் வந்து அதாவது முதல் நான் ஒரு டாட்ஸ் அதாவது ஒரு வட்டம் சர்க்கிள் தான் நான் இந்த ஸ்டில் வந்து சுத்தி கொண்டு போக போறேன். அதுல இருந்து கம்ஸ் குட்டி குட்டி கம்ஸாக நான் போட்டு கொண்டு போகணும். தம்லைன் என்று சொல்லுவார்கள், கம்ஸ் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவார்கள். அதுக்கு பிறகு நான் வந்து ரோப்ஸ் வைக்க போறேன். அதாவது இதை சுத்தி வர ரோப்ஸ் வர போகுது.
இதெல்லாம் சுத்தி வர நான் லீவ் எடுக்க போறேன். நீங்கள் வேறு எதுவும் டிசைன் எடுக்கிறதாலும் எடுக்கலாம். நான் சுத்தி வர இதில் அந்த இது எடுக்கிறேன். இதுல பாருங்க, நான் சுத்தி வர இலை எடுத்திருக்கிறேன், அதாவது லீவ் எடுத்திருக்கிறேன். இது வந்து நாங்கள் திக் கிளியர் ஆக்கணும்னா திரும்பவும் ஒருக்கா நாங்கள் அதில் கீறி விட்டோம்னா நல்ல திக் கிளியர் ஆகும். அடுத்ததாக இந்த கம்ஸ் வந்து இதுவும் திக் கிளியராக வர வேணும்டா இப்ப நாங்கள் அதாவது இதை நாங்கள் கொஞ்சம் திக் கிளியராக, அதாவது மேலுக்காக நீங்க எப்படி திக் கிளியர் ஆக்கி விட்டீங்கன்னா இது நல்ல இதாக வரும். நார்மலாக நாங்கள் பூவுக்குள்ள போடைக்க நாங்கள் நார்மலாக அதாவது திக் கிளியர் கொடுக்க மாட்டோம். அதே இது நாங்கள் கொஞ்சம் இதாக எடுக்கணும்டா திக் கிளியர் எடுப்போம். அதாவது நாங்கள் இது சிம்பிளாக எடுக்கிறோம்டா நாங்கள் திக் கிளியர் கொடுக்க மாட்டோம். அதே நேரம் நல்லா ஹெவியாக காட்டணும்டா நாங்கள் திக் கிளியர் கொடுப்போம். இப்போ பாருங்க, இந்த லீவ் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக நான் கீறிட்டேன். இப்படி நீங்கள் அதாவது பென்சிலால முதல்ல நீங்கள் போட பழகுங்கள். நான் அடுத்ததாக பிறகு நான் மெஹந்தி கோன்ல நான் உங்களுக்கு போட காட்டுவேன். இது இப்போ நான் பென்சிலால அதாவது பேசிக்காக நாங்கள் பழகி கொண்டு வரைக்க நாங்கள் பென்சிலால பழகுறது நல்லது. என்னென்னா எங்களுக்கு கொஞ்சம் புள்ளியா வந்தாலும் நாங்கள் அழிச்சு போட்டு அது நாங்கள் கீறி நாங்கள் நல்ல ஒரு ப்ராக்டிஸாக நாங்கள் எடுக்க உண்மையில் அவ்வளோத்துக்குள்ள நல்ல ஒரு நீட்டாக வரும். நீங்களும் தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய Vanasha Sankar YouTube channel like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.